إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனுடைய அமைதியும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களின் குடும்பத்தார், அவர்களின் தோழர்கள், தொடர்ந்து வந்த நல்லவர்கள், குறிப்பாக இந்த மாலை பொழுதை கடந்து இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து அதை புரிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்திருக்கின்றோம். நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அமைதியும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கடந்த ஒரு 2 வாரங்களுக்கு முன்னால் நடந்த இந்த வாராந்திர நிகழ்ச்சியில் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை குறித்து நாம் பார்த்தோம் சில செய்திகளை. அதனுடைய தொடராக தொழுகையினுடைய சில சிறப்புகள் என்ன, தொழுகை எந்த அளவிற்கு ஒரு முஸ்லிம்னுடைய வாழ்க்கையில் அத்தியாவசியமாக இருக்க வேண்டும், அவசியம் அல்ல அத்தியாவசியம். அவனுடைய உணவு எப்படி அத்தியாவசியமோ, அவன் ஆடை அணிவது எப்படி அத்தியாவசியமோ, அவனுக்கு தங்குவதற்கு வீடு எப்படி ஒரு அத்தியாவசிய தேவையோ, அதே போன்று ஒரு மனிதனுக்கு உணவு, ஆடை, அவனுடைய வீடு இதுவெல்லாம் எப்படி அத்தியாவசியமோ அதே போன்று ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் தொழுகை என்பது அத்தியாவசியம். அப்படி தொழுகை என்பது ஒரு மூமினுடைய வாழ்க்கையிலிருந்து மறுக்கப்படுமையானால் அல்லது ஒரு மூமின் மறந்து விடுவானையானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு அடியானும் அவனை மறந்த ஒரு அடியானும் உயிரோடு இருக்கக்கூடிய ஜடம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வை நினைக்கிறார் ஒருத்தர், தொழுகிறார், நினைக்கிறார்னு சொன்னா நம்ம சாதாரணமா நம்ம என்னைக்கு அல்லாஹ்வை மறந்தோம், ஏதோ ஒரு வகையில அல்லாஹ்வை நம்ம நினைக்க தானே செய்யறோம் இப்படின்னு போயிடக்கூடாது.
நினைப்பது திக்ர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்றது குறிப்பாக தொழுகையை. அல்லாஹ் என் மீது என்னை படைத்த, எனக்கு உணவளிக்கின்ற, எனக்கு ஆடை அளிக்கின்ற, எனக்கு எல்லாவற்றையும் தந்த அந்த இறைவன் கடமையாக்கிய ஒன்று தான் இந்த தொழுகை. அந்த தொழுகையை நிறைவேற்றினால்தான் நான் அல்லாஹ்வை நினைக்கிறேன் என்பதற்குண்டான உண்மையான அர்த்தம். அப்ப நம்ம இந்த உலகத்தில் வெறுமனே உயிருள்ள பிணங்களாக, உயிருள்ள ஜடங்களாக இருக்கின்றோமா, அல்லது அல்லாஹ்வை நினைத்து உண்மையாகவே உயிரோட்டம் உள்ள மனிதர்களாக இருக்க வேண்டுமா? உயிர் எல்லாருக்குமே இருக்கு, உயிரினங்களுக்கும் அல்லாஹ் உயிரை கொடுத்திருக்கான். அது ஏதாவது யோசிக்க போகுதா? நாளைக்கு நான் இந்த இடத்துக்கு போகணும், இப்படி சம்பாதிக்கணும், இந்த வேலையை செய்யணும், இப்படி இதை தான் நான் சாப்பிடணும் இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு உயிரினம் வந்து பிளான் பண்ணுதான்னு கேட்டா கிடையாது. மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த பிளானிங்லாம். நாளைக்கு இந்த ட்ரெஸ் தான் போடுவேன், இந்த இடத்துக்கு தான் போவேன், இந்த பைக்கில் தான் போவேன், இந்த தட்டுல தான் சாப்பிடுவேன், இதுவெல்லாம் யாருக்கு இருக்கு? மனிதனுக்கு இருக்கு. அப்போ மனிதன் எல்லாவற்றையும் திட்டமிடக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மீது கடமையாக்கிய அந்த தொழுகையும் அவன் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதிலே அவன் சரியாக, முறையாக, ஒரு நேர்த்தியாக தன்னுடைய அந்த ரூஹை, தன்னுடைய அந்த உயிரை உண்மையாகவே ரூஹானியத்தாக அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய உள்ளங்களாக, நாவுகளாக அவன் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக சொல்கிறார்கள். ஒரு அடியான், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை நினைப்பதும் அல்லாஹ்வை நினைக்காமல் இருப்பதும் அவனுக்கு அவன் உயிரோடு இருந்தும் பிணமாக வாழ்வதற்கு சமம் என்பதுதான். இதை அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லா இபாதத்துக்கும் பொருந்தும், தொழுகைக்கு மாத்திரமல்ல, எல்லா இபாதத்துக்கும் இதுதான். அல்லாஹ்வை நினைக்க வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த திக்ரிலேயே மிக உயர்ந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா தொழுகை தான். ஆகையினால இந்த தொழுகையினுடைய முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த உலகத்தில் உண்மையாகவே மனித உணர்வுகளோடு, ரூஹானியத்தோடு, உயிரோட்டம் உள்ள ஒரு சிந்தனை கொண்ட, நற்சிந்தனை கொண்டவர்களாக நாம் இருக்கணும்னு சொன்னா, நம்முடைய சிந்தனையில் முதலிலே பாவங்கள் களையப்பட வேண்டும் என்று சொன்னால், பாவம் சிந்திக்காத மனிதனே கிடையாது, பாவத்தை சிந்திக்காத மனிதனே கிடையாது. ஆனால் அந்த பாவத்தினுடைய சிந்தனை அளிக்கக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகைக்குத்தான் வைத்திருக்கின்றான். பாவம் செய்தால் மாத்திரம் ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதாக அல்லாஹ் வைக்காமல், பாவங்களை சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக அளிக்கின்றான். நமக்கு ஒரு நல்ல சிந்தனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்றான். அதனால்தான் இந்த தொழுகையை பொறுத்தவரையில் அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இது வந்து ஒரு இரண்டு, அதாவது நம்முடைய கலிமாவிற்கு பிறகு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மஆஷிரில் இஸ்லாம், இஸ்லாமிய அடையாளங்களில் ஒன்று.
ஒருவன் முஸ்லீமாக இருக்கின்றான், அவன் தொழுதால் தான் அவன் இஸ்லாத்தினுடைய அந்த அடையாளங்களில் பார்க்கப்படுவான். அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் முஸ்லீமாக இருக்கணும்னா யாரா இருக்கணும்? தொழுபவராக இருக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில் வெறுமனே நாம் கலிமா சொல்லிவிட்டோம், வெறுமனே நாம் பெயர் தாங்கியாக முஸ்லீமாக இருக்கின்றோம் என்கின்ற இந்த வட்டத்துக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது. கடந்த அந்த அமர்வுல கூட நம்ம பேசணும், இப்பெல்லாம் தொழக்கூடிய வயசு கிடையாது, இப்பெல்லாம் நம்ம தொழ வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படியே தொழுதாலும் நமக்கு எவ்வளவு வேலைங்க இருக்கு, அதெல்லாம் இல்லாம இருக்கும்போது ஏதோ ஞாயிற்றுக்கிழமை பார்த்து நம்ம தொழுதுட்டு போயிடலாம், இப்படியான்ற ஒரு சிந்தனையை நாம் என்ன பண்ணிடணும், அகற்றி விட வேண்டும். எப்படி? அதுதான் ஆரம்பத்திலே பதிய வைத்தோம். எப்படி ஒரு மனிதனுக்கு அவனுடைய மானத்தை மறக்க அவனுக்கு ஆடை தேவையோ, அவனுடைய பசியை போக்க அவனுக்கு உணவு தேவையோ, அவனென்று வாழ்வதற்கு அவனுடைய கண்ணியத்தை காப்பதற்கு அவனுக்கு வீடு தேவையோ, அதே போன்று ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவை தொழுகை. இதை அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, அதிகப்படியான ஒரு தேவையாக, அதிகப்படியான ஒரு வேலையா நம்ம இதை நினைச்சிருக்கோம். நம்ம வேலை போக, நம்முடைய வீட்டு வேலை போக, நம்முடைய படிப்பு வேலை போக, நம்முடைய சம்பாத்தியம் போக, மிச்ச நேரம் இருந்தா பள்ளிவாசலுக்கு ஒரு நேரத்துக்கு ஒதுக்கிடலாம். எல்லா நேரத்தையும் கழிச்சுட்டு அதுக்குன்னு சொல்லி ஒரு ஏதாவது ஒரு வக்துல திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து இஷாவில வந்து நம்ம கூப்பிடுறான்னு சொல்லி, சரி ஓகே இவ்வளோ நேரத்தை நம்ம கழிச்சுட்டோம், நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டோம், அதுக்கப்புறம் இந்த நேரத்துல நம்ம சும்மா தானே இருக்க போறோம், ஆகையினால நம்ம தொலை போலாம். இப்படி இல்லை. மாறாக நம்முடைய எல்லா நேரங்களையும் தந்தது அல்லாஹத்தான். அந்த நேரத்தை எல்லாவற்றையும் சரியாக முறையாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நேர்த்தியாக உங்களுடைய வாழ்க்கையில் சரியாக படிக்கணும். எனக்கு படிக்கிறதுக்கு சரியா நேரம் ஒதுக்க முடியல, நான் என்னுடைய வேலையை சரியா செய்யணும், என்னால என்னுடைய வேலையில கவனம் செலுத்த முடியல, நான் என்னுடைய குடும்பத்தை நல்ல முறையிலே சரியாக நேர்த்தியாக அவர்களை வழிநடத்தணும், அது என்னால செய்ய முடியல என்று சொன்னால் எல்லாவற்றையும் நீங்கள் செய்வதற்கு முதலிலே உங்களுடைய தொழுகையை நேரத்திற்கு தொழுவதற்குரியவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கென்று ஒரு நேர நிர்வாக திறனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவார். நீங்க எதை எந்த நேரத்துல செய்யணும், எதை எந்த நேரத்துல செய்யக்கூடாது, யாரோடு நாம் பேசினா இந்த நேரத்துல நம்முடைய நேரம் வீணாகும், யாரோடு நாம் இருந்தால் இந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற அந்த நேர நிர்வாகத்தினுடைய அந்த அருமையை, அந்த புரிதலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான். ஆரம்பமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு பெரிய இடையூறு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது இதெல்லாம் தொழுதுகிட்டு இருந்தா நம்ம எப்படி இந்த உலகத்துல எல்லாத்தையும் எப்படி செய்ய முடியும் ஒரு மனுஷனால? யோசிச்சு பாருங்க. படிக்கணும், தொழுகணும், வேலைக்கு போகணும், வீட்டு வேலை பார்க்கணும், மத்த மத்த எல்லாமே ஒரு மனுஷனால எப்படி செய்ய முடியும்? இப்படிதானே? இதுதான் நம்முடைய எண்ணமா இருக்கு. வெறுமனே அதுலயே இருந்துட்டா எல்லாத்தையும் எல்லாம் கொடுத்துருவானா? அதையெல்லாம் ரப்புல் ஆலமீன் அதுக்கு பதில் தரான். உங்களுடைய எண்ணம் என்ன? எல்லாத்தையும் நான் தரலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எல்லாத்தையும் அல்லது நான் தரமாட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லது எல்லாத்தையும் நீங்களா உண்டு பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது நீங்க பிறக்கும் போதே நீங்க படிப்பாளியா பிறந்தீங்களா? படிக்கும் போது நீங்க பிறக்கும் போதே உங்களுடைய தாயின் கருவறையிலிருந்து நீங்கள் வரும் பொழுதே நீங்க என்ன பிகாமா அல்லது நீங்க பெரிய செல்வந்தரா? கிடையாது. பிள்ளை செல்வந்தருக்கு பிள்ளையா பிறக்கலாம், ஆனா நான் செல்வந்தன் என்று சொல்ல முடியாது. நாளைக்கே பிறந்த பிள்ளையினுடைய தந்தை அந்த செல்வத்தை இழந்து விட்டால் இந்த பிள்ளை யார் தான்? ஏழை தான். அப்ப எதுவுமே இல்லாமல் தான் நாம் பிறக்கின்றோம். கொடுப்பது எல்லாம் அல்லாஹ்தான். கொடுத்தவற்றை வைத்துக் கொண்டே அவனுக்கே காரணத்தை சொன்னா, கொடுத்ததே அல்லாஹ், படிப்பை கொடுக்கிறது அல்லாஹ், அறிவை கொடுக்கிறது அல்லாஹ், அந்த ஆற்றலை கொடுத்தது அல்லாஹ், பொருளாதாரத்தை கொடுத்தது அல்லாஹ். ஆனா எல்லாவற்றையும் அவனிடத்திலேயே வாங்கி கொண்டு அவனுக்கே காரணம் சொன்னா, அல்லாஹ் இதெல்லாம் இருக்கு அதனாலதான் என்னால தொழ முடியல, இப்படி நம்ம அல்லாஹ்விடத்தை சொல்ல முடியுமா? அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தாஹா 20வது அத்தியாயத்திலே 132வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வஅமுர், நபியே நீங்கள் ஏவுங்கள், அஹ்லக உங்களுடைய குடும்பத்தாரை, உங்களுடைய மனைவியை, உங்களுடைய சகோதரனை, உங்களுடைய பிள்ளைகளை, அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி 10 வயசு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அடிச்சு தொலை வைங்கன்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வஅமுர், நீங்கள் நபியே அவர்களுக்கு ஏவுங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் ஏவுங்கள். எதை ஏவ வேண்டும் தெரியுமா? பிஸ்ஸலாத்தி, தொழுகையை கொண்டு நீங்கள் அவர்களுக்கு ஏவுங்கள். அவர்கள் தொழுகையை தொழட்டும். ஏன்? அவர்கள் என்ன காரணம்? வஸ்தபிர், அதன் மீது உறுதியாக இருக்கட்டும். அலைஹா, அதன் மீது அவர்கள் முழுமையான பொறுமையை கடைபிடிக்கட்டும். ஒரு நேரம் தொழுதுட்டு இன்னொரு நேரம் தொழாம இருந்துடக்கூடாது. அதுல உறுதியும் இருக்கணும், பொறுமையும் இருக்கணும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் ஏவுங்கள். காரணம், லா நஸ்அலுக ரிஸ்கன், நான் உங்களிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்கல. நீங்க ஒன்னும் தொழுறதுனால என்னுடைய வயிறு ரொம்ப போறது கிடையாது. அல்லாஹ் தான் சொல்றான், லா நஸ்அலுக ரிஸ்கன், உங்களிடத்திலிருந்து நான் ரிஸ்கை எதிர்பார்க்கவில்லை, உங்களிடத்திலிருந்து காசு பணத்தை எதிர்பார்க்கல. நீங்க சம்பாரிச்சு கொண்டு வந்து ஏதோ 5 வக்துக்கு அல்லாஹ்வுக்கு 500 500 ரூபாய் ஃபைன் ஒண்ணு கட்டிட்டு போகல, அது பணம் கட்டிட்டு நீங்க பள்ளிவாசலுக்குள்ள வரணும்னு யாரும் நிபந்தனை வைக்கல. அப்படியா? நம்ம ஒரு தொழுகைக்கு போகும் போதும் ஒரு 100 ரூபாய் டோக்கன் போட்டாதான் நம்ம போய் தொழ முடியும் நல்லா ஏதாவது நிபந்தனையா வச்சிருக்கான். அப்படி கொடுத்தாதான் அல்லாஹ்வுக்கு அது போய் சேரும் அல்லாஹ் ஏதாவது நிபந்தனை வச்சிருக்கான்? கிடையவே கிடையாது. ஆனால் இதே மற்ற இடங்களில் நம்ம பார்க்கும்போது தட்சணை போட்டால் தான் உங்களுக்கு தீர்த்தமே கொடுக்கப்படும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதில் தரான், உனக்கு எல்லாமே நான் தான்ப்பா கொடுத்திருக்கேன், நீ ஒன்னும் எனக்கு கொடுக்க போறது கிடையாது, அதை முதல்ல அடிப்படையா நீ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், லா நஸ்அலுக ரிஸ்கன், உன்னிடத்துல நான் எதையும் கேட்கல, நீ ஒன்னும் எனக்கு ரிஸ்க் தர போறது கிடையாது, நீ ஒன்னும் உன்னுடைய வாழ்க்கையில எனக்கு அர்ப்பணிக்க போறது கிடையாது. நான் கொடுத்த ஆரோக்கியம், நான் கொடுத்த இளமை, நான் கொடுத்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு 10 நிமிஷத்தை சேர்த்து தான் நீ தொழ போற, அந்த சிறப்பை நீ விளங்கிக்கொள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ச்சியா சொல்றான். நஹ்னு நர்சுக வல் ஆகிபத்து லித்தக்வா, உங்களுக்கு நாம் தான் உணவளிக்கின்றோம், இரையச்சவாதிகளுக்கு நல்ல முடிவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அப்போ அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகை தொழுதால் இரண்டு விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்றான். ஒன்று சபர், நீங்கள் திட்டவட்டமாக எதை நீங்க எதிர்கொள்றீங்களோ, எதை நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த மன உறுதியையும் அந்த பொறுமையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். இரண்டாவது இரையச்சம். அந்த இரையச்சம் உடையவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய அந்த தொழுகையை தொழும் பொழுது அந்த சபுரையும் அந்த உறுதியையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நிலையாக நின்று செய்யக்கூடிய ஒரு பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். அதே போன்று நாம் எதை எதிர்பார்க்கிறோம்? படிப்பதின் மூலமாக, வேலை செய்வதன் மூலமாக எதை எதிர்பார்க்கிறோம்? பணத்தை. அந்த பணத்தை அல்லாஹ் இந்த தொழுகையின் மூலமா தர்றேன் போ, நீ வந்து தொழுது எனக்கு தரணும்னு அவசியம் கிடையாது, ஏவணும், அவ்வளவுதான். என்னுடைய நபிக்கு அல்லாஹ் போட்ட கட்டளை என்ன? நீங்கள் ஏவுங்கள், அவர்கள் தொழ வேண்டும் என்பதுதான். ஆகையினால் அவர்கள் தொழுததினால் எனக்கு ஏதாவது அவங்க கொடுக்க போறாங்களா, அல்லது அவங்க கிட்ட இருந்து நான் ஏதாவது வாங்க போறேனா? கிடையாது. மாறாக நஹ்னு நர்சுகுலக், அவர்களுக்கு நாம் தான் கொடுக்க போகின்றோம், அவர்களுக்கு நாம் தான் உணவளிப்போம், அவர்களுக்கு நாம் தான் செல்வத்தை கொடுப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஆக அன்பிற்குரியவர்களே, யதார்த்தமாக நம்முடைய உள்ளத்திலே நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக நாம் ஒரு விஷயத்தை எந்த அளவிற்கு நேர்த்தியாக செய்யறோம் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு சாதாரண வேலை நம்ம கிட்ட கொடுக்குறாங்க, ஒரு பொருளை கொண்டு போயிட்டு எங்கேயாவது கொடுங்க, அல்லது இந்த வேலையை முடிச்சிருங்க, அல்லது இதுவரை ஒரு படிக்கக்கூடிய மாணவனா இருந்தா இதை நீ படிச்சுட்டு வரணும் என்று ஒரு ஆசிரியரோ ஒரு எஜமானனோ அல்லது ஒரு தலைவரோ யாராவது ஏதாவது வேலை கொடுத்தா அந்த வேலையை செய்யவில்லை என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு பெரிய இழப்புகள், அதாவது எந்த அளவுக்கு நம்மளை வந்து திட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, அல்லது நம்மளை ஏதாவது பேசிடுவாங்க, நாலு பேர் முன்னாடி ஏதாவது இன்சல்ட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல. என்றைக்காவது நாம் தொழாமல் இருந்த காரணத்தினால் அல்லாஹ் நமக்கு உணவு அளிக்காமல் இருந்திருக்கானா? இன்னைக்கு நீ தொழுவுல உனக்கு சாப்பாடு இல்லைன்னு அல்லாஹ் என்னைக்காவது அப்படி சொன்னா நம்ம வாழ முடியுமா? கிடையாது. அப்ப அல்லாஹ் தன்னுடைய கடமையை சரியாக ஒரு அடியான் இந்த உலகத்திலே ஒரு ரூஹை அல்லாஹ் படைத்து விட்டால் அதற்கு தர வேண்டிய உணவை தருவது அல்லாஹ்வின் மீது கடமை. அல்லாஹ் அந்த கடமையை சரியா செய்யறான். ஆனால் அவன் நம் மீது விதித்த கடமை என்ன? அவனுக்கு தொழ வேண்டும். அவனை நாம் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தான் கண்டிப்பாக நாம் கடமையை நிறைவேற்றியவர்களாக ஆகுவது மட்டுமல்ல, நன்றி உள்ளம் படைத்தவர்களாக இருப்போம் அல்லாஹ்விடத்திலே. எல்லாம் நீ கொடுத்தது, நீ கொடுத்த நேரம், நீ கொடுத்த ஆடை, நீ கொடுத்த உணவு, நீ கொடுத்த ஆரோக்கியம், நீ கொடுத்த கை கால், இதை வைத்துத்தான் உன்னை நான் தொழ போறேன். ஏதோ நானா உருவாக்கி என்னுடைய கை காலை நானா எதையோ என்ன பண்ணிக்கல, உருவாக்கி கொள்ளல, அதை வளர செய்யல. மாறாக அல்லாஹ் தந்தது அவனுக்கே நாம் திருப்பி அதை சுஜூது செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதை அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் ரப்புலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஹம்ச ஸலவாத்தின், அல்லாஹ் ஐவேளை தொழுகைகளை உங்கள் மீது என்ன பண்ணிருக்கான்? இஃப்தரதஹுன்னல்லாஹு அலா இபாதிஹி, அவனுடைய அடியானின் மீது இது கட்டாய கடமை.
இது கட்டாய கடமை. இதை பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக விசாரிப்பான். அதை தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் அஹ்ஸன உதுஅஹுன்ன, அந்த தொழுகைகளுக்கென்று யார் உதுவை நல்ல முறையிலே செய்கிறாரோ அவரும், வஸலாத்தஹுன்ன லிவக்திஹின்ன, அந்த தொழுகைக்குண்டான நேரத்திற்கு யார் அந்த தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு, ஃபஅதம்ம ருகூஅஹுன்ன வ சுஜூதஹுன்ன, அதனுடைய சுஜூதுகளையும் ருகூகளையும் நல்ல முறையில் யார் செய்கிறார்களோ, வ குஷூஅஹுன்ன, அல்லாஹ்வுக்கு மட்டும் அடிபணிந்தவர்களாக அந்த தொழுகையை யார் தொழுகிறார்களோ, கான லஹு இன்தல்லாஹி அஹதுன் ஐயக்ஃபிர லஹு, அல்லாஹ் அவர் அந்த அடியானுக்கும் அவனுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. என்ன ஒப்பந்தம் தெரியுமா? நான் தொழுகிறேன், நான் எல்லா விதமான அந்த இபாதத்தை நேர்த்தியா செய்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக் கொள்கின்றான் அந்த அடியானுக்கும் அவனுக்கும் மத்தியில. என்ன ஒப்பந்தம்? ஐயக்ஃபிர லஹு, நான் அவனை மன்னிப்பேன் என்று ஒரு ஒப்பந்தம் நான் போடுறேன் அல்லாஹ். இந்த உலகத்திலேயே ஒரு மூமின் எதை எதிர்பார்க்கணும் தெரியுமா? அல்லாஹ்விடத்துல முதன்மையாக பணத்தையோ காசையோ நல்ல வாழ்க்கை ஆடம்பரம் இதெல்லாம் இல்லை. இந்த உலகத்தில் சஹாபாக்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 முறை இஸ்திக்ஃபார் செய்தார்கள். காரணம், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும், நாளை மறுமையில் நான் கூட அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லாமல் சொர்க்கம் போய்விட முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்கின்ற அந்த பண்பு இருக்குல்ல, அதை இந்த தொழுகையின் மூலமா தான் தருவான். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம தௌஹீது கலிமா சொல்லிட்டோம், தௌஹீதுல தான் இருக்கோம், அல்லாஹ்வுக்கு ஷிர்கு வைக்கல, மௌலூத் ஓதல, தர்காவுக்கு போகல, ஆகையினால நம்மளை மன்னிச்சிருவான். இது அல்லாஹ்வுடைய விருப்பம். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, அல்லாஹ் சிலரை மன்னிப்பான், சிலரை தண்டிப்பான். அது அவனுடைய விருப்பம். ஆனால் மன்னிப்பதற்குண்டான அந்த வழிமுறையை அல்லாஹ் வைத்திருக்கும் போது அதை தேர்ந்தெடுக்கலன்னு வைங்களேன், நம்முடைய கை சேதம், அது நம்முடைய கை சேதம். அதுவும் அல்லாஹ் லேசா நீங்க அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி, அதுக்குன்னு காலத்தை ஒதுக்கி, அதுக்குன்னு சஜிதா செஞ்சு, அதுக்குன்னு சுஜூது செஞ்சு, நீங்க தஹஜ்ஜுல எந்திரிச்சு தொழுதால் அப்படி என்று அல்லாஹ் வைக்காம, ஐவேளை அந்தந்த 10 10 நிமிஷம் நீங்கள் தொழுவும் பொழுதே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது என்னுடைய ஒப்பந்தம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அதை தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, வமல்லம் யஃஅல் லைஸ லஹு இன்தல்லாஹி அஹதுன், யார் இந்த தொழுகையை தொழவில்லையோ அவருக்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில இந்த ஒப்பந்தம் கிடையாது. எந்த ஒப்பந்தம்? மன்னிக்கக்கூடிய ஒப்பந்தம் தொழாதவருக்கு கிடையாது. யார் தொழுகிறாரோ அவருக்கு தான் இந்த ஒப்பந்தம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் கஃபர லஹு வ இன்ஷா அல்லாஹ் அத்தப லஹு, அல்லாஹ் நாடினால் அவரை மன்னிப்பான், நாடினால் அவரை தண்டிப்பான். ஆனால் தொழக்கூடியவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக ஒரு வாக்குறுதியை தருகின்றான், கண்டிப்பாக அவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பான். இதுதான் தொழுகையினுடைய சிறப்பு. இந்த உலகத்தில் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்கின்ற அந்த ஒரு அம்சம் இருக்குல்ல, நான் செய்த பாவத்தை அல்லாஹ் மறைத்திருக்கின்றான், பலரோடு நான் கண்ணியமாக பழகுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிவகை செய்திருக்கின்றான். நான் செய்த எல்லா அநியாயங்களும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் தெரிந்திருந்தும் இதை மனிதர்களுக்கு மத்தியிலே மறைத்து நம்மளை கண்ணியத்தோடு வாழ வைத்திருக்கின்றான். அதற்கு நாம் நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பாவங்களை அல்லாஹ் எப்படி மறைத்தானோ அதே போன்று இந்த உலகத்திலே அல்லாஹ் அதை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால், கண்டிப்பாக நாம் தொழுகையை நம்முடைய வாழ்க்கையிலே விடவே கூடாது என்கின்ற அந்த எண்ணத்தை கொண்டு வர வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, மிக லேசான ஒரு வழிமுறை தான் இந்த தொழுகை. மற்றவங்களை போல நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான ஒரு வழிமுறையை இந்த மார்க்கத்துல தரவே இல்லை. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய பயணத்திலே செல்லும் பொழுது 50 நேர தொழுகையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடாகவே வைத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியிலே ஒரு உரையாடலாகவே வைத்து என்ன பண்ணிட்டான், அந்த தொழுகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறைத்து விட்டான். குறைத்தது நன்மை குறைஞ்சிருமா? கிடையாது. நீங்க 5 வேளை தொழுதா 50 வக்து ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து என்ன தொழுதால் என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம ஒவ்வொரு வக்தும் தொழும் பொழுது 10 வக்து நீங்கள் தொழுவதற்குண்டான நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். அப்ப அல்லாஹ் லேசாக்கி இருக்கானா கஷ்டமாக்கி இருக்கானா? லேஸ் தான் ஆக்கியிருக்கான். ஃபஜ்ரை மட்டும், ஃபஜ்ருடைய நேரத்துல மட்டும் 20 ரக்கத் ஒருத்தர் தொழுகணும்னு அல்லாஹ் கட்டளை ஆக்கியிருந்தால், அல்லது 24 மணி நேரத்தில் 50 வேளை அல்லாஹ் தொழணும்னு கட்டளை ஆக்கியிருந்தால், குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு 2 வக்து தொழுகை வரும். 24 மணி நேரம் 24 இன்ட்டு 50னா டிவைடட் 50னா ஒரு மணி நேரத்துக்கு 2 வக்து தொழுகை வந்துடும். அப்படிதானே? அப்ப ஒரு மணி நேரத்திற்கு அரை மணி நேரத்துக்கு நம்ம 10 நிமிஷம் தொழுகிற மாதிரி ஆயிடும். 20 நிமிஷம் தான் நமக்கு ஃப்ரீடம் கிடைக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ் இவர்கள் இருவருடைய கருணை, அவர்கள் இருவருடைய ஒரு பாசம், இந்த உம்மத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நேசம், நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தொழுகையினுடைய நன்மையை 50 வக்தாக கொடுத்து அதை 5 வக்துக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறைத்தான் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு எல்லா விதத்திலும் சுவனத்திற்குண்டான பாதையை லேசாக்குறான். ஆனால் நாமோ அந்த பாதையை தவிர்த்து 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 கடைசி மரணம் வரை அதை அழைத்து செல்கிறோம். எதை? தொழுகையை நாம் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் அழைத்தால் நான் கடைசியா ஜனாசா தொழுகைக்கு தான் வருவேன்னு சொல்லி நம்ம தான் அடம் பிடிக்கிறோம். அல்லாஹ் எல்லா வாய்ப்புகளையும் தந்திருக்கிறான். எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு யாராவது சொல்றாங்கன்னா, நான் போன உரையில கூட சொன்னேன், எனக்கு இந்த வாய்ப்பே இல்லை, எனக்கு தொழுறதுக்கு உண்டான சான்ஸே இல்லைன்னு சொல்றான்னு சொன்னா அவர் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பொய்யர். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அவர் பொய் சொல்றார் என்பதற்கு வேற எந்த ஆதாரமும் தேவையில்லை. அவர் தொழுகையை விட்டுட்டு அதற்கு காரணம் சொல்கிறார் என்று சொன்னால் அவர் பொய்யர் என்பதற்கு அதுவே மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்கள், நிறைய விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்றாங்க. என்று சொன்னால் தொழுகை என்பது இந்த மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை, ஒரு மூமினுடைய எல்லா விஷயங்களுக்கும் அதுதான் தீர்வு. உங்களுக்கு ஏதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது பிரச்சனையா உடனே தொழுகையின் பக்கம் விரைவாங்க, ஏதாவது ஒரு சங்கடமா தொழுகையின் பக்கம் விரைவாங்க, ஏதாவது ஒரு அவர்களுக்கென்று ஏதாவது தேவையா உடனடியாக தொழுகையின் பக்கம் விரைவாங்க. அப்போ எல்லா விஷயத்தையும் நமக்கு காரண காரியங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் நமக்கென்று ஒரு தொடர்பை வைத்துக் கொள்வதற்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகை என்கின்ற இந்த அடிப்படையான விஷயத்தை நமக்கு வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, இந்த தொழுகை தொழுதால் மாத்திரம்தான் நாம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை நேசிப்போம். ஒரு ரெண்டே நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மன் அஹப்ப லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை நேசிக்கிறாரோ அஹப்ப அல்லாஹு லிகாஹு, அல்லாஹ்வும் அவரை சந்திக்க நேசிக்கிறார். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை நேசிக்கிறாரோ, நான் அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ்விடத்தில் உரையாடணும், அல்லாஹ் என்னுடைய நன்மைகளுக்கு பலனை தரணும், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும், அவன் எனக்கு சொர்க்கத்தை தரணும்னு யார் நேசிக்கிறாரோ அல்லாஹ்வும் அந்த அடியானுடைய சந்திப்பை நேசிக்கின்றார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய சந்திப்பை நேசிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் எப்போ வரும்னு சொன்னா, யார் தொழுகையில் தன்னுடைய உள்ளத்தை உண்மையாகவே ஸ்திரப்படுத்திக் கொண்டாரோ, உறுதியாக இருக்கிறார், இந்த நேரத்தில் இந்த வக்து சைஃபு ஆகிய நான் அல்லது வேற யாராக இருந்தாலும் அவர் இந்த வக்து தொழல, இஷா தொழல, இஷாவில் அவரை நான் பார்க்கலன்னு சொன்னா அந்த இஷாவில் அவர் மௌத்தாகி இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய தொழுகையை விட்டுவதற்குண்டான காரணமாக இருக்கணும். வேற எந்த காரணமும் அவர் கூட கூடாது. நான் அதுக்கு போயிட்டேன், இதுக்கு போயிட்டேன், அதை செஞ்சிட்டேன், இதை செஞ்சிட்டேன், இதாயிடுச்சு அதாயிடுச்சு என்று இல்லாமல் இந்த தொழுகையை விட்டதற்குண்டான ஒரே அடிப்படை காரணம் அவர் இல்லப்பா இந்த உலகத்துல மௌத்தா போயிட்டார், ஆகையினால் அவருக்கு இந்த தொழுகை ஃபர்லு கிடையாது, அவருக்கு இந்த தொழுகை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்க மாட்டான் என்கின்ற ஒரே ஒரு அனுமதி மட்டும்தான் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கின்றான். ஆக அன்பிற்குரியவர்களே, அப்படி நேர்த்தியாக நம்முடைய தொழுகையை நாம் அமைக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை எதிர்பார்ப்போம். அல்லாஹ்வும் நம்முடைய சந்திப்பை நேசிப்பான். நேசிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்துறாங்க. நாம் அல்லாஹ்வுடைய சந்திப்பை நேசிப்பது என்பது வேற, நாம் சரியாக இருந்து நம்முடைய தொழுகையில் குபூலியத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தால் அல்லாஹ்வும் என்னுடைய சந்திப்பை நேசிப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப அந்த தகுதி உள்ள அடியானாக நான் இருக்க வேண்டும். இதுல யாருக்கும் பாரபட்சம் கிடையாது. நான் ஒரு அறிவுள்ள மனிதனாக, ஒரு அறிவுள்ள இளைஞனாக, ஒரு அறிவுள்ள ஒரு வாலிபனாக எனக்கு நல்லா தெரியுது, இது நல்லது, இது கெட்டது, இது தீமை, இது பாவம், எல்லாமே நமக்கு நல்லா தெரியுது. இதுல போனா நமக்கு பயன் இல்லை, இதுல போனா நமக்கு நிறைய நன்மை இருக்கு என்று நமக்கு தெரிந்த பிறகு நாம் முதலிலே விடக்கூடாதது தொழுகையைத்தான். காரணம், அல்லாஹ் எல்லா முசிபத்திலிருந்தும் நம்மை பாதுகாப்பான். நாம் எதையெல்லாம் இலக்காக வைத்து நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோமோ அவை அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையின் மூலமாக தருவான். நபி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எப்படித்தான் சொல்கின்றான், நீங்கள் தொழுகையை தொழுவதின் மூலமாக வஸ்ஸபரி, நீங்கள் தொழுகையை கொண்டும் மேலும் தொழுகை, அதாவது தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். எப்படி? வஸ்தஈனு, நீங்கள் உதவி தேடித்தான் ஆக வேண்டும். அல்லாஹ்வை தவிர்த்து உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்ல. ஆனால் அதை எப்படி இருக்கணும்? பிஸ்ஸபரி வஸ்ஸலா, தொழுகை மற்றும் பொறுமையோடு இருக்கணும். வெறும் பொறுமையோடு நாம் படிக்கிற அதுல வெற்றி இருக்குமானா ஓரளவுக்கு இருக்கும். மிகப்பெரிய பாதிப்பு பின்னாடி வந்தா நம்மளால் நிற்க முடியாது. நாம் பொருளாதாரத்தை சம்பாதிப்போம், ஏதாவது இழப்பு வந்தா நம்மளால் தாங்கிக்க முடியாது. நாம் நல்லா ஆரோக்கியமா இருப்போம், திடீர்னு நல்லா நோயை கொடுத்தா நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா நம்ம இடத்துல தொழுகை இல்லை. திடீர்னு நம்ம திருப்பி யாரை ஏசுவோம்? நம்முடைய வியாபாரத்திலோ நம்முடைய உடலிலோ அல்லது நம்முடைய பொருளாதாரத்தில் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அல்லாஹ்வை ஏசுப்போம். ஆகையினால் நாம் இதே அல்லாஹ்வோடு தொடர்போடு இருந்தால் அல்லாஹ் நாடி இதை எனக்கு கொடுத்தான், அல்லாஹ் நாடினால் அவனை எடுத்துக்கொண்டான். ஆகையினால் இந்த சிந்தனையை நாம் நமக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். தொழுகையை நாம் ஒரு நாளும் விடக்கூடாது. அதுதான் அதனுடைய சிறப்பு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மை மாற்றுறதில்ல, நம்முடைய உள்ளத்தை உண்மையாக படுத்துதில்ல, என்னுடைய வாயை உண்மை பேச வைக்கிறதில்ல, என்னுடைய கண்ணை உண்மை பேச வைக்கிறதில்ல, என்னுடைய உள்ளத்தில் ஒரு சகோதரனை குறித்த தவறான எண்ணத்தை வரவிடாமல் தடுக்குதில்ல. இதுதான் தொழுகையினுடைய உண்மையான சிறப்பு, தொழுகையினுடைய யதார்த்தமான சிறப்பு. நம்முடைய வாழ்க்கையில், என்னுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நான் பிறருக்கு கெடுதி செய்யாமலும் பிறருடைய நலத்திலே நான் பங்கு கொள்ளக்கூடிய விஷயமாக அந்த எண்ணத்தோடு நான் இருக்கிறேன் சொன்னால் அதுதான் என்னுடைய தொழுகை என்னுடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு என்று இந்த வார்த்தையே பயன்படுத்தாமல் நம்முடைய வாழ்நாள் வரை, மரணம் வரை நாம் தொழுகை விடாமல் நம்முடைய வாழ்க்கையிலே தொழக்கூடிய பாக்கியவான்களாக வல்லல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். கேட்கலாமா?
கேளுங்க கேளுங்க.
ஆரம்பத்தில் சொன்ன அந்த வசனத்தினுடைய எண்ணம் என்ன?
விஷயத்தை சொல்றேங்க, ஏன் கேள்வின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த பயான்ல கேட்டது சம்பந்தமா யார் கவனிச்சாங்களோ அது சம்பந்தமான கேள்வின்னு சொல்லுங்க.
அதை கவனிச்சவங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு. பரிசுக்காகன்னு கேள்வி கிடையாது. நம்முடைய ஒரு என்ன சொல்றது, நம்ம எந்த அளவுக்கு சிந்தனையோடு உட்கார்ந்து இருக்கோம். ஒரு அல்லாஹ்வுடைய வசனம் ஓதப்படுது, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் சொல்லப்படுது, அதை எந்த அளவுக்கு நம்ம மதிச்சோம் என்பதுக்கு தான் இந்த கேள்வி, வேற எதுவும் கிடையாது. அதுக்காக வேண்டி பதில் சொல்லாதவங்க மதிக்கல என்பதில்லை. சிந்தனை 1000 பேருக்கு 1000 இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இருந்தாலும் குறைந்தபட்சம் நாம் அதுல இருந்து ஒரு பயன் பெறுவதற்கு தான். அதனால ஆரம்பத்துல சொன்ன அந்த அத்தியாயம் வசனம் ரெண்டையும் இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம். அத்தியாயம் வசனம்
20வது வசனம்.
20வது அத்தியாயம் 132வது வசனம்.
20 வசனம் வந்து 130.
ஓகே.
யார் சொன்னாரு?
ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க,
அப்ப ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
பிலாஜிகா ஃபர்ஸ்ட்.
ஃப்ரெண்ட்ல
நீங்க கொடுங்க.
சலீம்.
இன்னொரு கேள்வி இருக்கோ?
ரெண்டு ரெண்டு தான். அது ஒரே கேள்வியில் முடிச்சிட்டீங்களா? ரெண்டு பேருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருங்க.
அதுதான் சொல்றேன்.
जाबा इवे टाक जाबे गाव से बता जाबे भाई अंदर के टाक बताओ
இது வேணுமா?
அது வேங்க நீ வாங்கி.
தல, நீங்க வந்து கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்முடைய வடசென்னை மாவட்ட அலுவலகத்தில் பாண்டியன் தேட்டர் அருகே
வேணாம் வேணாம்.
திண்ணை தோழர்கள் என்கின்ற தலைப்பில் தொடர்ந்து பயான் நடைபெற்று வருகிறது. அதில் நம்முடைய பகுதியை சார்ந்த மௌலவி சுலைமான் ஹசனி நதரி அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஆகவே மக்கள் அனைவரும் அதிலும் கலந்து கொண்டு.